இப்போ இவர் கற்றுக்க வந்திருக்காரு, சேலத்தை சேர்ந்தவர், நாமக்கல் மாவட்டம். இவர் வந்து சில சந்தேகங்கள் இருக்குது. அந்த சந்தேகங்கள் நீக்கி நீக்கப்படணும் அப்படிங்கிறதான். இவர் உணவு சராசரி மக்களுக்கு, இந்த முதுமை அடைந்த மக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, பணக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விடுதிகள் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்குறவர் தான். ஆனால் உடம்பை சுத்தப்படுத்தணும்னு சொல்கிறாரு. ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இருக்கும் வண்டியில் சுற்றுறவங்க தான். இப்போ அவங்க சந்தேகம் கேட்டுட்டு செய்யலன்னு இருக்கார். இவர் நான் சேலத்தை சேர்ந்தவர், சரியா? அதனால் இவருடைய இயல்பான பல சந்தேகங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு கோடி மக்கள் இருந்தாலும் ஒரு கோடி சந்தேகம் இருக்கும். எப்படி வேணாலும் வளைச்சி வளைச்சி செய்யலாம். சமையலுக்கே போகாமல் இவர் சாப்பிட்லாமான்னு கேட்குறாரு. அசைவத்தில் இருக்கிறாரு, அசைவத்தில் இருக்கிறாரு. அப்போ சைவத்தில் சைவம்.
அசைவம் ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதம் இருக்கும்.
ம்
ட்ரிங்க்ஸும் யூஸ் பண்ணுவேன்.
ம் சாராயம் குடிக்கிற பழக்கம் இருக்குங்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறது அதைய? ஆனால் சுத்த உடம்பை சுத்தப்படுத்த சொல்கிறாரு. சாராயங்கிறது ஒரு கொடூர விஷயந்தான். ஒரே தடவை சாப்பிட்டு செத்து போனவன் இருக்கிறான், இருபது இருபது வருஷமாக சாப்பிட்டுட்டு செத்து போனவன் இருக்கிறான். அதாவது ஒரே தடவை சாப்பிட்டு அப்போவே செத்து போனவன் இருக்கிறான்.
ஆ அதான் அதான்
ஒன்றும் இல்லை, சாதாரண தம்ஸ்அப் குடிச்சு போய் நிறைய பேர் இறந்துருக்காங்க.
ஆ அதான் ம் அதான் ம் அதான்
இந்த சோடா கிராஷ் விளையாட்டு குடிச்சிருப்பாங்க, நிறைய குடிச்சிருப்பாங்க. குப்புன்னு மேலே தூக்கி ஆளை கொன்று போடும். தினம் குடிக்கிறான் பத்து வருஷம் பாஞ்சு வருஷமாக. அவன் பத்து வருஷம், ஆமாம், அவன் வந்து பாஞ்சு வருஷம் கழிச்சு தான் அவன் சாக்குறான்.
அவங்களுக்கு எதுன்னு
மொத்தத்தில் ஏதோ உடம்பு வந்து மாட்டுது.
மாற்று.
இதெல்லாம் நமக்கு ஒன்றுமே தெரியாது. எப்போ மரணம் வருது, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் நம்ம புரிஞ்சிக்கவே முடியல. அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து உங்கள் சொந்த சந்தேகத்தை நீங்கள் கேட்குறீங்க. ஆ கேளுங்க.
ம் ஆமாம். இப்போ நான் வந்து வெயில் வேலை பார்த்துட்ருக்கேங்க.
வெயிலில் வேலை பார்க்குறாரு. ஆ
மத்தியான டைம் தான், பதினொன்று டு ரெண்டு வரைக்கும் மூணு மணி நேரம் நான் வந்து வெயிலே தான் வேலை பார்த்தாகணும்.
ஆ சரி, மூணு மணி நேரம் இவர் வெயிலில் வேலை பார்த்தாகணும். இது எப்படி செய்கிறதுன்னு கேட்குறாரு. இந்த உணவெல்லாம் வாழும் கடை இருக்கே, இது எப்படி செய்யணும்னு கேட்குறாரு. ஆ சரி. ஆ
இப்போ இதில் வந்து சி இதை நம்ம கடைப்பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்திருக்கு.
ம் அப்போ வந்து சைவத்துக்கு, அதாவது எல்லா பழக்கம், அதாவது உடம்பே வந்து சுத்தம் செய்யணும். மூணு வேளை ஆகாரம் சாப்பிட்றவன் இறந்து தான் தீருவான், அது எந்த சந்தேகம் கிடையாது.
ஆ சரி.
அப்போது சுத்தம் செய்கிறவன் நூறாண்டு வாழலாம்.
இல்லை, அந்த எண்ணத்தினால தான் இந்த கலைக்கு நான் இப்போ சரி போகலாம் அப்படிங்கிற ஒரு மனம் இருக்கு.
அதாவது ஆமாம் ஆமாம், அந்த அந்த அடிப்படையில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு என்னென்ன எனக்கு வந்து சமையலே இல்லாமல் வேணுங்கிறாரு. ரொம்ப நல்லது தான். அப்போ இவருக்கு என்ன பண்ணலான்னா, பேரிச்சம்பழத்தையும் இப்போத்துக்கு அவர் பேரிச்சம்பழத்தையும் ஆரம்பத்தில் கொஞ்சம் நிறைய ஒரு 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 பத்து மணிக்கு ஒருக்கா ஒரு ப பத்து பேரிச்சம்பழம், மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு ஒரு ஒரு பத்து பேரிச்சம்பழம், ஒரு மூணு மணிக்கு பத்து பேரிச்சம்பழம், ராத்திரிக்கு பத்து. ராத்திரிக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு இந்த என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இவர் எதுவுமே வேண்டாங்கிறாரு, சமையலே வேண்டாங்கிறாரு. அப்போ என்ன பண்ணணும்னா, பச்சை வெங்காயத்தையும் அவலையும் சாப்பிட்றலாம்.
ஆ.
கொஞ்சம் பச்சை வெங்காயத்தை வாங்கி வச்சுக்கலாம், அவல் வாங்கி வச்சுக்கோங்க.
ம். சரி. அது ஆ. ஆ.
அவல் வாங்கி ஊற போட்டு எப்போ அரை கிலோ ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கி வச்சுக்கணும்.
ம். ம்.
ஒரு அஞ்சாறு கிலோ வாங்கி வச்சுக்கணும், அப்படியே கிடக்கும். சாப்பிட்ட பட்டை அவல் நிறைய விற்கிது, லேஸ் அவல் பட்டை அவல்.
ஆ.
அதை வாங்கி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அரை மணி நேரத்தில் ஊறிடும், பத்து நிமிஷத்தில் ஊறிடும்.
அவ்வளோதான். ம். ஆமாங்க.
ஊறினதுக்கப்புறம் வெங்காயத்தை பொடி பொடி நறுக்கி போட்டு கொஞ்சம் மிச்சரை கலந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, காரம் வந்து க இதாயிரும்.
ஆ. ஆ.
காரம் வந்து நல்லாயிருக்கும், வெளிக்கு நல்லா போயிடும்.
சரி.
இனிமா கேனுங்கிறது உங்களுக்கு தெரியும், அந்த டியூப் மட்டும்.
ஆ அந்த டீப்பு குளுக்கோஸ் மாரியே இருக்கும்.
ஆமாம், அந்த டியூப் இருக்குது. அது மலச்சிக்கல் வந்தால் பண்ணலாம், அதுதான், வேறு ஒன்றுமே தேவையில்லை.
ஆ.
இதை பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கலாம்.
அ நான்வெஜ் எடுக்கிற அன்னைக்கெல்லாம் அத நான் பண்ணிக்குவேன்.
ம் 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 ஆமாம்.
நான் ரெகுலரா அப்படி பண்ணிட்டு தான் இருக்கேன்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பார்த்தீங்கன்னா அவர் இறைச்சி சாப்பிட்றவரான். அதனால் இப்போ நோக்கம் வந்து இது சுத்தப்படலான்னு ப நினைக்கிறாரு. அதனால் இவர் சுத்தப்படுத்துறதுனால நீண்ட நாள் வாழ முடியும். இனிமேல் அவர் அந்த பழக்கத்துக்கு போனார்னா அந்த பழக்கம் உங்களுக்கு கொள்ளும்.
இல்ல அத கைவிடணுங்கிறதுக்காக தான் நான் இப்ப இந்த வழிக்காக வந்திருக்கேங்க.
ஆமாம். அப்போ கைவிட பாருங்க, என்ன நோக்கத்தில் இருக்கிறாங்க? சாராய பழக்கம் இருக்குது. சாராய பழக்கம் இல்லாத தமிழ்நாட்டில் அதிகமாக சாராய பழக்கம் இல்லாத யாரும் கிடையாது. அசைவம் சைவம் ரெண்டும் சேர்த்து சாப்பிட்றவா இருக்கிறான். சைவம் இப்போ எல்லா உடம்பும் கெடுத்தாச்சு. இப்போ இப்போ இந்த அளவுக்கு உடம்பு கெடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த சிந்தனை வந்திருக்கு அவருக்கு. ஏதோ ஒரு பார்த்துருக்காரு, ரெண்டு ஒரு காணொலி பார்த்துருக்காரு, போகிறது பார்த்துருக்காரு. எப்படி உங்களுக்கு தாக்கம் வந்துச்சு? எப்படி எதை பார்த்து உங்களுக்கு இந்த உந்துதல் வந்துச்சு?
எது? இல்ல அந்த உடைய வலிய நானே உணர்ந்திருக்கேன். உணர்ந்துகிட்டு தான் இருக்கேன்.
ம் ம்
இப்ப குடிக்கிறோம் அப்படின்னா, அந்த உடல் ரீதியான ஒரு வலி, உபாதைகள் ஆமா.
உபாதைகள், பிரச்சனைகள் குடிக்க, அதாவது அது சாப்பிட்றனால பிரச்சனைகள் அதிகமாகுதே தவிர குறைஞ்ச மாதிரி இல்லை, குறையாது குறையாது.
குறைய இல்லை. அந்த அதாவது ஒரு அரை மணி நேர சந்தோஷத்துக்கு அஞ்சு மணி நேரம் கஷ்டம்.
ஆ அது மயக்கம் அடைஞ்சு கீழே கிடந்து உடம்பு கெட்டு கல்லீரல் கெட்டு கணையம் கெட்டு போய் நாத்தம் எடுத்து எல்லாமே.
அதனால நமக்கு அம் அந்த மாரி. இப்ப நேத்து நைட்டு நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னா, இப்ப இன்னைக்கு மத்தியானம் வரைக்குமே அதனுடைய அந்த வயிறு, உடம்பு எரிச்சல், அ தொண்டை குழியிலிருந்து அடி வயிறு வரைக்கும் எரியறது, உடம்பு டயர்டு, வலி எல்லாமே இருக்கும்.
ம் ஆ ஆ எல்லாமே இருக்கும். அப்புறம் இதை தெரிஞ்சுக்கிட்டு எப்படி தினம் அது குடிச்சிட்டே இருக்காங்க?
அந்த சூழ்நிலைகள் ஒவ்வொருத்தருக்கு இப்ப எனக்கு இருக்கிற மாரி தான் இப்ப அவங்களுக்கும் மன சூழ்நிலைகள்.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும்.
அப்ப என்னன்னா, சரி யார்கிட்டயும் நம்ம போய் என்ன பேசுறது? இதுல போனா ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் அந்த மன சிந்தனைய அடக்கிறது.
ம் ம் சரி.
அது வந்து உடல் ரீதியா கெடுதல்ங்கிறது அவங்களுக்கு தெரியுது.
அதுக்கப்புறம் ஆறு மணி நேரம் கெடுதல் பண்ணுது.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு மயக்கம் இருந்தால் கூட ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்துக்கு கெடுதல் பண்ணுது.
அது ஆறு மணி நேரம். இருக்கு, இருக்கு, இருக்கு.
கொடுமை கொடுமை. ஆ கம்மி இப்போ அந்த பாதிப்பு இருந்துட்டு தான் இருக்குது.
ஆறு மணி நேரங்கிறது கம்மி. ஆமா. ஆமாமா.
நம்ம தொடர்ந்து போகிறப்ப லாங்காக இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அப்ப அதாவது ஆறு மணி நேரம்னா பதினெட்டு மணி நேரம் கணக்கு.
பதினெட்டு மணி நேரம்.
இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு ஆறு மணி நேரம் அதுக்கு கழிச்சிட்டோம்னா, மீதி பதினெட்டு மணி நேரம் இருக்கும்ல, உடலுக்குள்ள வேலை பார்த்துட்டு இருக்குது.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ
அந்த உடல் ரீதியா வந்து பிரச்சனை வரும்போது, ரொம்ப இதாயிருது உடம்பு.
ம் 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 தலைவலி, உடல் வலி, வயிறு வலி, நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம்.
ஒண்ணு சோர்வு ஆயிருது, அல்லது தலைவலி, உடல் வலி, வயிறு வலி, தொண்டையிலிருந்து தொண்டையிலிருந்து வயிறு வரைக்கும் வலிக்கிறது.
அப்பா அப்பா ஆ ஆ ம்
ஆனா, அந்த நேரத்துல மறுபடியும் இவங்க மன ப மாற்றங்கள் வந்து மறுபடியும் அதையே பயன்படுத்தும்போது நீக்கிது.
ம் அந்த ரெண்டு மணி நேரம் நிற்கும். அப்பா அப்பா
அந்த சிந்தனையை மறக்கடிச்சிருது. ஆனா இங்க உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருக்கு.
எல்லாம் அழிச்சிக்கிட்டே இருக்குது.
ஆமா.
அது அந்த என்னென்ன அது வந்து அழுத்தி வைத்து நோய்களை அதிகமாக்குறது.
ஆ அது ஆமா, ஆமா.
அதாவது அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அழுத்தி வைக்குது, அதுக்கப்புறம் நோய் அதிகமாகிட்டே போய் கடைசி நம்ம இறந்தே தீர்றோம்.
அழுத்திருது. ஆமா. ஆமா. ஆமா.
இதை வந்து நம்ம ஏன்னா இது வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இப்படிதாங்கிறது நல்லாவே தெரியுது.
சரி, அப்போ ம்
இதுலேருந்து மாறுறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு வழியில் போனால் தான் மாற முடியும்.
ஏன்னா பிறவி பயன் தெரியணும் இல்லை.
ஏன்னா இப்போ இல்லைன்னா வந்து நம்ம இன்னும் வந்து இந்த மாதிரி ஆளுங்க தான் நம்ம போய் சேர்ந்தாகணும்.
சரி,
இப்போ அதுலேருந்து நம்ம மாறுறதுக்கு என்ன வழின்னா, மற்றபடி ஒரு நல்வழியில் இருக்கிறவங்களை அண்டி போனால் தான் வந்து அதுக்குண்டான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது.
அணுகணும். ம் சரி சரி சரி, அது கரெக்டு தான், அது கரெக்ட்.
அது இப்போ நான் இந்த டச் ஃபோன் வாங்கி நாலு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ
ஆனால் ஒரு ஆறு மாதம் நான் அஞ்சு மாதத்துக்குள்ளே தான் உங்களுடைய இதே எனக்கு வந்திருக்குது.
பார்க்குறீங்க, இப்போ வந்திருக்குது, வந்திருப்ப வந்திருப்பீங்க.
அதுக்கு முன்னே வந்திருந்தா நான் வந்திருப்பேன். ஏன்னா இந்த வழியில் நானும் நிறையா இடத்துக்குலாம் போயிட்டு போயிட்டு தான் வரேன். சரி, இதை விடுபடுறதுக்கு என்ன வழி என்ன வழின்ட்டு.
ம் ம்
ஆனால் எங்கே போனாலுமே வந்து ஒன்று தியானம் பண்ணுறது, இல்லை யோகா பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் தான் வந்து ஆடுறது.
ம் ம் ம்
ஒரு தொழில் நம்ம ஏன்னா இந்த தொழில் விட்டுட்டு நம்ம போகிறதுக்குன்னா உணவு இல்லை எனக்கு, நான் தனியாக இருக்கிற ஒரு காரணம்.
ம் ம் ஆ
அப்போ நான் உணவு வந்து இந்த ஹோட்டலில் சாப்பிட்டா எனக்கு பிடிக்காது.
ம் ம் ம்
புரோட்டா சாப்பிட்டு நான் அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு, சாப்பிட்றதே இல்லை. ஏன்னா அதனுடைய சூழ்நிலை நமக்கு தெரியுதுனால நான் சாப்பிட்றது இல்லை.
ம்
அதேமாதிரி சாப்பாடு வந்து பெரிய ஹோட்டலில் அந்த மாதிரிலாம் போய் சாப்பிட மாட்டேன்.
ம்
இங்கே வந்து நான் சாப்பிட்ற சாப்பாடே வந்து அறுபது வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அந்த உணவு தான் இப்போ ரெண்டு வருஷமாக சாப்பிட்டுருக்கேன்.
ம் ம் ம்
உப்பு வந்து பாதி தான் இருக்குது, உப்பு புளி காரம் எல்லாமே வந்து ஐம்பது பர்சன்ட் தான் இருக்குது.
ம் ம்
இதுதான் இப்போ ரெண்டு வருஷம் எனக்கு அந்த இதெல்லாம் கம்மியாக இருக்குது.
ம்
ஆனால் அங்கே என்னென்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் போடுவாங்க அந்த கேன்டீனில்.
ஓ, அவங்க அந்த பெரிய ஆ சரி
அவங்களுக்கு அது ஏன்னா மொத்தம் ஒரு எழுபது பேர்த்துக்கு கொடுத்துட்டு செய்கிறாங்க.
சரி.
அதில் ஒரு முப்பது நாற்பது பேர் வந்து நான்வெஜ் சாப்பிட்றாங்க.
ஓ
அதுக்காக அவங்க அந்த ரெண்டு வாரத்தில் ரெண்டு நாள் செய்கிறாங்க.
ம்
அப்போ அதை நாமளும் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுது.
ம்
அந்த நேரத்தில் நமக்கு இந்த ம நான்வெஜ்ஜிங்க உள்ளே போகும்போது அந்த எண்ணங்கள் கொஞ்சம் வந்துடுது.
ம் ம் அதாவது அந்த ஆ ஆ ஆ ஆ
இது அந்த மது அந்த நான்வெஜ் இருக்குது இன்னைக்கு அப்படின்னாவே இந்த எண்ணமும் நம்ம மனசுக்குள்ள அட்டாக் ஆயிடுது.
ஆ ம் ம்
அப்போ சரி கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துடுது.
ம் அது என்ன செலவு பண்ணுவீங்க அன்றைக்கி?
அதுக்கு காரணம்
அது வந்து அவன் வாங்கி கொடுப்பானா? சாராயம் அவன் வாங்கி கொடுப்பானா?
யாருங்க?
அந்த உணவு கொடுக்குறவன் சாராயம் கொடுப்பானா? நீ சாப்பிட்டுக்க, இந்த ஒரு ஐநூறுரூவா வச்சுக்கோங்க.
இல்லை, அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஆ அப்போ அதுக்கு என்ன செலவு பண்ணுவீங்க அதுக்கு?
அதுக்கு நூறுரூபா நூற்றம்பது ரூபா ஆகும்.
அதுக்கு நூற்றம்பது. இறைச்சி இறைச்சி வந்து
அதில் அதெல்லாம் எனக்கு வந்து அவங்களே கேட்டு கொடுத்துருவாங்க.
கொடுத்துட்றாங்க.
சாப்பாட்டு செலவு எனக்கு கிடையாது, அந்த செலவு
அப்போ பாருங்கள் என்ன ஆகுதுன்னு, இறைச்சி உணவு இலவ இலவசமாக கிடைக்குது, அது இலவசமாக கிடைக்குது. சாராயம் வந்து நூற்றம்பது ரூபா இவங்க சாராயம் போடுறாங்க. அப்போ என்ன ஆகுது? வாரத்துக்கு ஒருக்கா வச்சா கூட அப்போ சாராயத்துக்கு மட்டும் குறைஞ்சபட்சம் அவர் வந்து மாதத்துக்கு ஒரு ஆயிரரூவா பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. இப்போ தினம் சாராயம் குடிக்கிற எத்தனை பண்ணுறான்? அவன் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவாய்க்கு சாராயம் குடிப்பான்.
ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா ஆகும்.
அப்போ என்னாச்சு? அவன் அவன் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறது அறநூறு எழுநூறுவா இருக்கும்.
ஆறுநூறு ஆமாம், அது பாதி காசு அங்கேயே தான் கொடுக்குறாங்க.
ஆமாம், பாதி காசு அங்கே போகிறது, மீதி காசு அவங்க வீடு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அப்போ இடையில திங்கிறது வேறு அது இருக்கும்.
ஆமாங்க.
போகிறப்ப இரநூறுவாய் சேர்றதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு.
ஆ அ.
இதுதான் நடந்துட்டு இருக்குது. சரி, இதை வந்து எப்படி மாற்றுறதுங்கும் பொழுது அவர் உணர்ந்து தான் மாறுறாங்க. எப்பவுமே உணர ஆ
ஆமா, உணராம மாற ஒருத்தர் சொன்னாங்கன்னு வச்சுக்கங்க, அத யாரு சொன்னாலும் ஏத்துக்கிறதுக்கு மனசு வரமாட்டேங்குது.
ரெண்டே வழி தான் இருக்குது. ஒன்று, சாராயம் கொடுக்க செத்து போகணும், அல்லது தானாக திருந்தணும்.
ஆ, இது ரெண்டு வழி தான்.
ரெண்டு, அவனே செத்து போயிடுவான். எப்படி இருந்தாலும் சாராயம் குடிக்கிறவன் செத்து தான் போவான்.
ஆ.
அரசாங்கம் அதுக்கு வழி பண்ணிடுது. அடுத்தது தானாக உணரணும் இல்லையா?
ஆமா.
தானாக உணர்ந்தவொடனே ஒன்றும் பண்ணிக்கலாம், கொண்டு வரலாம்.
இது நான் வந்து ஒரு பத்து வருஷமாவே இதுக்கு வந்து நான் விடை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஆ ஆ சரி, இப்போ அதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்ன அதுக்கு பண்ணலான்னா உடம்பை சுத்தப்படுத்து வா வாங்கி வாங்கிட்டு தான் இருக்கீங்க.
ஆனா கிடைக்கல எனக்கு. இப்ப இந்த புக்கு வந்து நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆமா.
அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சிருக்கிறீங்க? இது என்ன சொல்லுது? இது என்ன பு ஓரளவுக்கு மேலோட்டமாக என்ன தெரிஞ்சிருக்கிறீங்க?
அதான் அதாவது உடல் நம்ம பாதுகாப்பு பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு வழிகள் வந்து இதுல தெரியுது தெரியுது.
அப்போ இது தெரியுது தெரியுது. அதுக்கு வழி தான் ஆ நடைமுறைப்படுத்த நமது கடமை.
அத நடைமுறைப்படுத்துறது வந்து நம்மளுடைய கடமை. ஆமா.
சரி. ஆ மாங்காய் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் இடையில.
ம்.
மாங்காய் நல்லா ஒரு புளிப்பு புளிப்பு இல்லாத மாங்காய் வாங்கி எப்பவும் வச்சுக்கலாம்.
ஆ.
அதை அப்பப்போ தொட்டு சக்கரையில் தொட்டு தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.
காயா இருக்கிறதுங்களா?
ஆமாம், நல்லா கெட்டியாக இருக்கிற காய், நல்லா முத்தின காயை பார்த்து எப்படியும் அரை கிலோ அதை வந்து வாங்கிட்டு ஒரு வாரத்துக்கே கெடாது.
பழமுங்களா? ஆ. ஆ. ஆ.
அப்படியே பழம் பழத்தை விட நல்லா முத்தின காய் வாங்கி வச்சுட்டிங்கன்னா அப்படியே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே கடிச்சு கடிச்சு தின்னுட்டே போகலாம்.
சரி, சரி. சரி.
வெள்ளரிக்காய் கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆ.
அதில் வந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு வெள்ளரி பெரிய பெரிய முத்தின வெள்ளரிக்காய் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு சுத்தமாகுது, அவ்வளவுதான்.
வெள்ளரிக்காய். ஆ. சுத்தமா ஆ சரி.
ஆமாம், நமக்கு முத்திர வெள்ளி
மொத்தத்துல வெள்ளரிக்கா.
வெள்ளரிக்காய் உள்ளே போய் சுத்தப்படுத்திட்டு வருது, நல்லா கழுவி போட்டு சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
அவ்வளோதான். அதான், அதான். என்ன பிஞ்சுனா சாப்பிடறதுக்கு கொஞ்சம் சாஃப்ட்டா இருக்கும். முத்தி இருந்தா கொஞ்சம் இத கடுக்காய் மாரி இருக்கும்.
ஆமாம், இது ஆமாம், அது அது அதுவும் ப பரவாயில்ல, அது விலை கம்மியாக கிடைக்கும்.
ஆ சரி. ஆ.
அது அப்படியே என்ன பண்ண அப்படியே என்ன பண்ண இந்த மின் இந்த மின்சார அடுப்பு, மின்காந்த அடுப்பு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க.
இல்ல இது ஸ்டவ் கேஸே இருக்குங்க.
அது இல்லாட்டி இந்த அடுப்பு வாங்கி வச்சுக்கோங்க, அது கூட தேவையில்லை.
ஆ இந்த க கரண்ட் அடுப்பு.
மின்கா ஆ அது மின்காந்த அடுப்பு பட்டையாக இருக்கும், அது வாங்கி வச்சுட்டா ரொம்ப மலிவு.
ஆ. தெரியும், தெரியும். சரி, சரி.
இதே கேஸே தேவையில்லை.
ஆ.
நானே இருபது இருபது பேர்த்துக்கு பயிற்சி கொடுக்க போகிறேன், ரெண்டு அடுப்பு இருந்தால் போதும்.
அதான், அதான்.
புதுசாக ரெண்டு வாங்கிட்டு ரெண்டு இருந்தால் போதும். அந்த மாதிரி ஒரு மிக்சி ஒன்று இருந்ததுன்னா ரொம்ப நல்லா. மிக்சி அங்கே இருக்குமில்ல, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
எல்லாமே இருக்குங்க.
அவங்களுக்கு அதை பயன்படுத்தி பண்ணிக்கலாம். அது எளிமையாக நீங்கள்
இப்ப நான் அடுப்பு யூஸ் பண்றது வந்து தண்ணி சுடு தண்ணி காய வைக்கிறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்றது.
ம் அது போதும், அது போதும்.
மத்தபடி எனக்கு அடுப்பு எதுக்கும் யூஸ்
அதிலே நீங்கள் பண்ணிக்கலாம்.
சரி.
அது மட்டும் சும்மா வெள்ளரிக்காய் கூட வேக வச்சு கூட சும்மா ரெண்டு உப்புக்கல் போட்டு
அதான் அதில இதில போட்டுருந்தீங்க. மாங்காய் வந்து வேக வச்சு சாப்பிடணும் அப்படின்னு.
ஆ சா சொல்லியிருப்பேன். மாங்காய் கூட வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா அது நல்லாயிரும்.
சொல்லியிருந்தீங்க. ஆ.
வேறு நம்ம எதுவுமே தேவையில்லை. சுத்தம்னு வரும் பொழுது உணவே இங்கே தேவையில்லைங்கிற போச்சு.
ஆ.
நம்ம மனம் விரும்புகிற உணவு தேவையில்லை.
அதான், அதான் புரியுது, புரியுது. ஆ.
இது வந்து மனம் விரும்புறது கிடையாது, இது சுத்தப்படுத்துகிற உணவு.
ஆம்.
இது உணவே கிடையாது, சுத்தப்படுத்துறது.
அதுதான். சுத்தமா. இது வந்து மருந்து.
வேலை முடிஞ்சது. இது மருந்து, அவ்வளவுதான். நீங்கள் மருந்தை போய் சாப்பாடுன்னு சொல்ல முடியும். அப்போ நாம் வந்து இயற்கையிலிருந்து சக்தி எடுக்கிறோம். ஏற்கனவே சாப்பிட்டதை வெளியே எடுக்கிறதுக்கு தான் இது.
அதான், அதான்.
ரத்தத்தையும் பெருங்குடலையும் உணவு உடம்பை சுத்தப்படுத்துறதுக்கு பயன்படுத்துகிறோம். அப்போ நம்ம உணர்ந்துட்டு இயற்கை சக்தியில் வாழ்ந்துட்டு மரணத்தை எதிர்க்கிற வேலைக்கு நம்ம போகிறோம்.
அதான். ஆ.
இதுக்கு விலை மதிப்பே கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், சரி விலை மதிப்பு இல்லைங்கிறதுக்காக இது வந்து மலிவாக எப்படி கொடுக்குறது தான் யோசனை. அப்படி வரும்பொழுது தான் இப்படி நான் சொல்கிறது எல்லாமே.
அதான் புரியுது, புரியுது.
அது கற்றுட்டு போய் நீ சொல்லி கொடுக்கலாம்.
அதான்,
மலிவாக வர்றது. அப்போ வசதி இருக்கிறவன் எப்படின்னா, இது வசதி இருக்கிறவன் புரிஞ்சுக்குவான், அது மெல்ல புரிஞ்சுக்குவான்.
அதான்.
ஆனால் இப்போ நான் என்ன பண்ண, சில நேரத்தில் அப்படி ஏற்று ஏற்றுவேன், இறக்குவேன், மனநிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றுவேன்.
அதான், அதான்.
இப்போ தான் இப்போ தான் வந்து முப்பத்தெட்டு மையத்துலேருந்து ஆளுகள் இப்போ தான் அவங்க போட்டு முடிச்சு இப்போ அவங்க அவங்கள பேச வைக்கிறேன். இப்படி தான் இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும், நீ பொருளாதாரத்தில் வந்து இப்படி இருக்கக்கூடாது.
ஆ. ஆ.
அப்போ அவனுக்கு பொருளாதாரத்துக்காக நீ போயிட்டுருக்கிற, அப்போ இதில் சொல்லிக் கொடு. அப்போ நீ மாறி காட்டு, நீ வந்து யோகியாக இருந்து காட்டு.
அதான். அதான்.
நீ யோகியாக இருந்தால் உலகம் ஏற்றுக்குவியா?
அதான்.
நீ கட்டுப்பாட்டில் இருந்தால் தானே அவன் கேட்பான்.
ஆமா. என்ன ச ஒரு நல்லது சொல்லணும்னா, அவங்க நல்வழியில இருந்தா தானே அத சொல்ல முடியும்.
ஆமாம், நீ
அந்த கேள்வி வந்துரும். நீங்களே நல்லா இல்ல எங்களுக்கு என்ன புத்தி சொல்றது?
எப்படி இருக்கும்? அப்போ நான் இருபத்தஞ்சி வருஷம் எந்த நோயும் கிடையாது.
அப்படிங்கிறது. அதான், அதான்.
அப்போ இது எனக்கு எவ்வளோ மிச்சம் பாரு.
ஆ.
உணவும் ரொம்ப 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 சொற்ப உணவு, நோயும் இல்லை.
ம்.
அப்போ எனக்கு எவ்வளோ மிச்சம்னு பாருங்கள்.
அதான்.
உலகம் எனக்கு புகழ் வருது, பேர் வருது, பணம் வருது, மரியாதை வருது.
சாதாரண ஒரு தலைவலி வந்தாவே மன உளைச்சல் அதிகம் ஆயிடுது.
ஆமாம்
உடல் ரீதியா பிரச்சனை எது வந்தாலுமே மனசுக்கு தான் முன்ன பாதிப்பு ஏற்படுது.
ஆமாம். இப்போ எதுவுமே எனக்கு இல்லாமல் வாழ்கிறது எவ்வளோ பெரிய, இப்போ என்னை தேடுறாங்க எல்லோரும்.
ம். ஏன்னா இப்ப நான் இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது, இந்த இது இந்த கால்ல எந்த இதுவுமே இல்ல.
ஆ
இந்த கால் மட்டும் அப்படியே வலி இந்த தொடையில ரைட் உள்ளுக்குள்ள.
அந்த வழி இது இதெல்லாம் காரணம் இந்த இந்த உள்ளே இருக்கிற பழைய விஷயங்கள், இந்த சாரம் வினைகள்.
விஷயம். அதான், அதான்.
அது அவங்க அது அப்படியே போச்சுன்னா வாதமாக மாறிச்சுன்னா முடிஞ்சு, இழுத்துட்டு கிடக்கு, இழுத்து தெரிய வேண்டியது,
ஆ, ஆ. அதான்.
அவ்வளோதான். ஸ்ட்ரோக்குன்னு பேர் அதெல்லாம்.
ஆ. எட்டு மணி வரைக்கும் நல்லா தான் இருந்தது.
ஆ
அந்த எட்டு மணிக்கு மேல படுத்துட்டு இருக்கும்போது, அந்த தலை சுத்துதுன்னு பார்த்தீங்களா?
ஆ ஆ
அந்த மாரி படுத்துட்டு இருக்கும்போது நல்லா அப்படியே உள்ள நல்லாவே தெரியுது.
சரி.
உள்ளுக்குள்ள உடம்பு நடுங்கிறது, இது எல்லாமே நல்லாவே தெரிஞ்சுது.
ஆ ம் வாங்க. ஆ
இது வந்து நான் ஒரு ஒரு மணி நேரமா அந்த போராட்டம் ஆகிட்டு இருக்கு.
சரி.
அந்த ஒரு மணி நேரத்துலயும் நான் எதுவுமே பண்ணவே இல்ல.
ஆ
உட்காருங்க.
ஆ கீழே உட்கார முடியுமா? மேலே உட்காந்துக்கிறீங்களா?
அங்க உட்காருங்க.
உட்காரு உட்காரு. ஆ ஆ திண்டுக்கல்லா நீங்கள்?
இங்கே உட்காருங்களா? ஆமா ஐயா, திண்டுக்கல்ல இருந்து வத்தலகுண்டு போறோம் வழி.
ஆ ம் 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 ம்
வந்து அந்த ஒரு ஒரு மணி நேரமா
ஐயா வீடியோ
ஆ ஆ ஆ இதை எடுத்துகிட்டு இருக்கிறேன் கொடுங்க. ஆ ஆ நீங்கள் எந்த பக்கம் வந்துருங்க?
அவங்ககிட்ட பேசி அதுக்காக கொஞ்ச நேரம் அங்க உட்காருங்க சார்.
நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்க. நீங்கள்
அவங்க அங்க உட்காந்துருங்க, அவங்களுக்கு முடிச்சதுக்கப்புறம்
இல்லை அவங்க அப்போ உள்ளே பக்கம் பேசிட்டு இருக்கேன், கூப்பிட்றேன் உங்களுக்கு.
உட்கார சொன்னேன்.
ஆ நீங்கள் உள்ளே போங்க.
அவங்க இங்க வந்து
ஆ
அந்த ஒரு மணி நேரம் ஆ மனசுக்குள்ள சில எண்ணங்கள்லாம் வந்தது.
ஆ
உடம்பு என்ன காரணத்துக்கு இந்த மாரி ஆகுது?
ம் ம் ம்
அந்த நடுக்கு ஆனா ஹீட் இல்ல, சூடு இல்ல.
ம் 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 ம்
காய்ச்சல்னா சூடு வரும்ல, அந்த சூடு கிடையாது. உள்ளுக்குள்ள நடுக்கம் நல்லாவே தெரிஞ்சது.
ம் ம்
ஆ எதுவுமே நானும் பண்ணல. சரி என்ன நடந்தாலும் நடக்கட்டும்.
ம்
அ மரணமே வந்தாலும் சரி அதை யோசிச்சுட்டு இருக்கலாம் எப்படி அப்படிங்கிறத.
ம் ம்
அப்படின்ட்டு அந்த டைம்ல அத அத மட்டும் தான் இது பண்ணிட்டு இருந்தது. ஒரு 1 மணி நேரம் அந்த தொந்தரவுகள் இருந்தது.
ம் சரி. ஆ ஆ ம்
அந்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் காலையில வந்து, அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி வரைக்கும் தூங்கி தூக்கம் வந்துச்சு. அது காலையில வந்து நார்மல்.
ம் ம்
அ எப்பவும் போல வேலைக்கு போயிட்டேன்.
அப்போ உடலுறவு கல்வியும் வந்து இப்போ உங்களுக்கு வயது அது அடி விட்டு போச்சு, ஏற்கனவே குழந்தை பெற்றாச்சு, அவங்க போயிட்டு இருக்கிறாங்க, முடிஞ்சு போச்சு.
ஆ.
அது தப்பு, அது சரியாக இருக்க முடியாது.
அந்த எண்ணங்கள் வருதுங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்?
அது நீங்கள் அது வந்து தப்பு தான். அந்த எண்ணத்தை வந்து ஆரோக்கியத்தை திருப்பணும், ஆரோக்கியத்தை திருப்பணும், அவ்வளோதான்.
ம். திருப்பணும்.
அது வந்துட்டு தான் இருக்குது. சுத்தப்படுத்தப்படுத்த உடம்பு இந்த சுத்தப்படுத்துறப்ப சுத்தங்கிறவனுக்கு சுத்தத்தில் ஒழுக்கத்தில் தான் இருக்கணுங்கிற எண்ணம் வரும்.
ஆ.
அப்போ அது அப்படி அப்படி ஒழுக்கம் இல்லைன்னு உங்களை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
அது அந்த எண்ணங்கள் மாறுங்களா அப்படி?
நீங்கள் அவ்வளோதான். நீங்கள் உங்களை ஒழுக்கம் இல்லைன்னு உங்களை எவனையும் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆ. ஆ.
என்னது உங்களை போடான்ட்டு போயிடுவான், ஓட வேலையை பாருன்ட்டு ஒரே ஒரே பதிலில் கண்டுபிடிச்சிடுவாங்க.
அதான் ஒழுக்கம் இல்லைன்னா. ஆ. ஆ.
அவங்க ஊதாரின்னு சொல்லிட்டாங்க, முடிச்சுட்டாங்க, தப்பிக்கவே முடியாது.
ம். ஆ.
எல்லாம் இயற்கைக்கு எதிரானது. நீங்கள் பண்ணுறது பூராமே இப்போ நீங்கள் பண்ணுறதே இயற்கைக்கு எதிரானது.
ம். அதான் அதான்.
இப்போ போச்சுன்னா அவ்வளோதான் நீங்கள். அப்போ ஒரு நாள் நீங்கள் தேட முடியும்.
ஆ.
ஆனால் எவ்வளோ பெரிய குற்றவாளியும் தான் திருந்திட்டானா வேலை முடிஞ்சு. இப்போ சொல்லியாச்சு, அதெல்லாம் வந்து ஒழுக்கமற்றது.
அ அதான் அதான்.
அதெல்லாம் அது ஒழுக்கமற்றது.
ஆ, ஆ.
அது அது சேருதுனா ஒழுக்கமற்றது.
அதான். ஆ, ஆ.
நீங்களும் போனால் அது ஒழுக்கமற்றவங்க தான்.
ஒழுக்கம்.
ஏன்னா கொள்கையே இல்லை,
இப்ப ஒரு மனித பிறவிங்கும்போது அந்த எண்ணங்கள் உருவாகுதுங்களா? அதுக்கு என்ன பண்றது?
நீ தான் மாற்றணும்.
ம்.
மனித பிறகு அது அது அந்த இந்த நோக்கமே தெரியாது உனக்கு.
ம்.
திருமணங்கிறது இதுதான், இந்த நோக்கத்தை தான் திருமணம் செய்யப்படணும்.
ஓ! அத உ உற்பத்தி பண்றதுக்காக தான் திருமணம் பண்றாங்க.
உடல் உறவு அதுதான். என்னென்ன அது என்ன உற்பத்தி பண்ணாமல் சும்மா சேர்ந்துட்டு என்ன?
ஆ.
அப்போ அது விபச்சாரம் பண்ணிட்டு போக வேண்டியதான், அது விபச்சாரிட்டு போக வேண்டியதானே, ஆம்பளை விபச்சாரிட்டு போக வேண்டியதானே. நீ உனக்கு அரிப்பு தேடுன்னு இப்படி தான் நேரடி தான் நாங்கள் பேசுவோம்.
ஓ! அந்த மாரி. ஆ.
அங்கே போய்க்க வேண்டியதானே, நீ அங்கே போய்க்க வேண்டியதானே, போயிட்டு அப்படியே போக வேண்டியதானே.
அதான். அதான்.
எதுக்கு இந்த பக்கம் வர்ற? அவனுக்கு எதுக்கு மானம் ரோசம் வெக்கம் சூடு சிரமம் நீ எதுக்கு உனக்கு?
அதான் தேவையில்ல. அதான்.
நீ வாழ்ந்த எண்ணத்தை கிழிக்க போகிற, அப்படியே போய் சாக வேண்டியதானே. வாழ்ந்தா ஒழுக்கமாக வாழணும்.
அதான்.
படித்தது கூட மறந்துடலாம், இதை படித்தது ரெண்டு நாளில் மறந்து ஒழுக்கம் போச்சுன்னா முடிச்சா போச்சு, அவ்வளோதான்.
ஆ, ஆ.
நீ முத்திர குத்திடுவாங்க, நீ நல்லவனாக்கவே முடியாது.
அதான். ம்.
புரியுதா? இப்போ நானும் விபச்சாரம் பண்ண முடியும், பண்ண அது விபச்சாரம் பண்ணுறது எனக்கு என்ன மோட்சம் கிடைக்க போகுது?
அதான். ஒண்ணும் கிடையாது.
வேணா எங்கள் வீட்டுக்காரர் உடலுறவு கொள்ளலாம், அதை தான் செய்ய முடியும். அது ஒன்றும் கூட பிரச்சனை இல்லை.
அதான், அதான். அதான், அதான்.
அடுத்த விட்டு உடலுறவு கொண்டு என்ன அர்த்தம்?
அது தப்பு தான்.
அது என்ன துணை?
அது அது விபச்சாரம் மாரி தான்.
என்ன துணை? வெங்காய துணை விபச்சாரம் தான் அது.
விபச்சாரம் மாரி தான். ஆ.
என்ன துணைன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறது? ஏன் நீ செத்து போயிடுவே நீ?
அதான்.
இப்போ உனக்கு நீயே அதுக்கு அது ஒழுங்கா யோகியாக மாறிடணும். இந்த மாதிரி பாரு வந்திருக்காங்க பாரு, இந்த மாதிரி எத்தனை சோடு இருக்காங்க பாருங்க.
ம். அதான்.
இவங்க யோகியாக மாறிட்டீங்கன்னா எத்தனை பெண்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்க, அப்படி மாறிக்கணும். வந்த குடும்பத்தோடு வாழணும், குடும்பத்திலிருந்து சுத்தப்படுத்தி யோகியாக மாறணும்.
அதான். ம்.
அது கல்யாணமானது தானே.
ஆ கல்யாணம் ஆயிடுச்சு, வீட்டுக்காரர் இல்ல.
அவன் செத்தா போனாலும் வந்தா என்ன?
அதான், அதான்.
அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுற? யோகியாக மாறணும்.
ம்.
என்ன மாறணும்? யோகியாக மாறதான் சரியான வழி.
அதான்.
சரியா? அவங்க என்ன சொல்லிட்டு?
ஏன்னா அவங்க எதுவும் கேட்கல.
ம்
கூப்பிடுறாங்க.
அந்த யோகா மாறுறது அவங்களுக்கு வந்து
இப்போ நான் இந்த அந்த புக்கு வந்து அவங்களுக்கு ஒன்று வாங்கி தான் கொடுத்துருக்கேன்.
ம் ஆ அவங்க யோகியா மாறிக்கிட்ட.
நீ இந்த மாதிரி வந்து நெல்வேலிக்கு போகிறதுக்கு உண்டான வழி இது இது.
ஆ
ஏன்னா அந்த இது உங்கள் வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி எனக்கு மனசு மாறுது.
ஆ ம் இல்லை, அவங்க உங்களுக்கும் எந்த வகையில டச்சே கிடையாது.
சப்போஸ் நீயும் வந்து இந்த மாதிரி வாய்ப்பு இருந்தாக்கா
நீங்கள் ஏன் கொடுத்துட்டு போயிருங்க, அது கூட முடிஞ்சு போச்சு. இப்போ நான் எத்தனையோ பேர்த்து கொடுக்குறோமோ, நீங்களும் ஒரு அவ்வளோதான்.
அதான் புரியுதுங்க.
நீங்கள் வந்து வ நல்வழி காட்டுற ஒரு ஆள், அவ்வளவுதான்.
அதான் அதான்.
மற்றபடிக்கு அவங்கள அன்பு வச்சுக்கிறது, தொடர்பு இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது.
ஆ
கொடுத்தாச்சு, தப்பிச்சு போக வேண்டியதுதான்.
அதான்.
எங்கிட்ட எத்தனை பெண்கள் ப படிக்கிறாங்க போகிறாங்கன்னா, என் மாணவர், நீ அவங்கள ஒரு மாணவி மாதிரி தான்.
இல்லை புரியுது புரியுது நீங்கள் சொல்கிறது. இல்லை அதான் அதாவது இப்போ நீங்கள் இது மாதிரி ஒரு மாஸ்டராக இருக்கிறதுனால மாணவருங்கிற ஒரு இது இருக்குங்க.
ஆமாம்,
இப்போ நாங்கள் என்ன அந்த மாதிரிலாம் ஆளுங்க இல்லை, எதுவுமே கிடையாது.
நீங்கள் அன்பு இப்போ இருந்து வளர்த்திக்கணும்.
வாழ்க்கை
நான் வந்து ஒரு ஆசிரியர் மாதிரி இருக்கணும், மனசை இப்போ வளர்த்திக்கணும், வழிகாட்டியாக இருக்கணும்.
அதை மனசுக்குள்ளே மாற்றிக்கணும்.
இப்போ நீங்கள் தான் வழிகாட்டி, இப்போ வழிகாட்டி மாதிரி தான் இருக்கணும்.
வழிகாட்டு. அதான்.
விவேகானந்தர்கிட்ட போய் எத்தனையோ ஆண்கள், எத்தனையோ இங்கிலீஷ்கார பெண்களை வரும்பொழுது கேட்டாங்க, இந்த மாதிரி உங்களோட சேர்ந்து நான் ஒரு குழந்தை பெற்றுக்கிறேங்கும் பொழுது அது ஒரே வழி இருக்குது, நீ அம்மாவா மாறிக்க, நான் குழந்தைய மாறிக்கின்ட்டார்.
ம் ம்
எங்களோட சேர்ந்து நாங்கள் ஒரு குழந்தை பெற்றுக்கலன்னு நினைக்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, அப்படியா, சரி ரைட், நான் குழந்தைய தான் குழந்தை பெற்றுக்கணுமா, நானே குழந்தைய மாறிக்கிறேன், நீ எனக்கு அம்மாவாருன்ட்டார்.
ஆ அந்த வார்த்தைகள்
அதனால தான் அவர் உலகத்தை உலகம் ஏற்றுக்குது.
அதான் அதான்.
விபச்சாரத்தினால என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. அதே இனப்பெருக்க இப்போ சொந்த மனைவி இருந்து போனால் கூட ஒரு அர்த்தம் இருக்குது.
புரியுது புரியுதுங்க. அதான்
ஆனால் அவங்க உடல் தகுதி அவளுக்கு இருக்கணுமே, அவளுக்கு மனம் ஒத்துக்கணும் இல்லை.
ஆ ஒத்துக்கணும்.
நீ நினச்சபடி போக முடியுமா? இல்லையே.
அதான்.
நீ நினச்சபடி சமையலே பண்ண முடியாது, அதுக்கே ஒரு மணி நேரம் ஆகுது.
ஆமாம்.
ஒரு டீ போடுறதுக்கே பாஞ்சு நிமிஷம் ஆகுது.
அதான்
எப்படின்னா டீ வந்துடுமா? என்ன விளையாட்டா?
அதான்
எல்லாத்துக்கும் அந்த தயாரிப்பு இருக்கணும். என்னது தயாரிப்புன்னு அந்த ஒத்துழைப்பு இருக்குது.
அதான்.
அது உடலுறவுங்கிறது மனம் சார்ந்தது, உயிர் சார்ந்தது.
ஆ புரியுது சார். அதான்
அவளுக்கு உடம்பு கெட்டு போய் கிடக்குது. எல்லாம் சாதாரண உணவு தின்னு எந்த பொம்பளைக்கு இப்போ வந்து உடல் ஒரு கொள்கையே போயிடுச்சு.
அதான் அதான்.
உண்மையிலே யோகிகளாக இருக்கிறவங்க, ஒரு ஆணோ பெண்ணோ இரநூறு ஆண்டு இருக்கிற ஒரு யோகி, பெண் யோகி, இரநூறு ஆண்டு இருக்கிற ஆண் யோகி, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னு உடலுறவும் கொள்ள முடியும், குழந்தையும் பெற்றுக்க முடியும்.
ஆ அதான் ஆ ம்
அப்போ அந்த அளவுக்கு அவங்க தூய வாழ்க்கை வாழ்கிறவங்க, அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை ஒழுக்கமாக இருக்கும். இரநூறு ஆண்டுகளையும் குழந்தை பெற எங்கள் வெளி வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி உடம்பை சுத்தப்படுத்து. இன்னும் அவங்க இந்த லைனுக்கு வரல, இன்னும் அந்த அச்சம் அந்த சமையல் கட்டிலேருந்து விடுதலை அடையலை.
ஆ அதான் வெளியில்
அது நாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அது தனி உயிர் சம்மந்தப்பட்டது, அது இயற்கையோடு சம்மந்தப்பட்டது.
அது அவங்கவுங்க மன ஆமாம், அது எல்லாத்துக்குமே அந்த இது வராதுங்க.
வரவு நூறாண்டு தான் அவங்க என்னை கற்றுக்கொள்ள முடியாது. என் கணவர்னு சொல்லாமே தவிர என்னுடைய ஆசிரியர்னு அவங்க சொல்லவே முடியாது.
ம் புரியுது. ஆனால் அவங்களோட இதை அவங்க சொல்ல முடியாது.
நான் ஆசிரியர்னு வந்துட்டாவே எனக்கு கட்டுப்பட்டவங்களா ஆடுறாங்க மாணவன். இது செய்முறை மார்க்கம், இது செய்யணும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அதான் ஆ
இப்போ நான் இப்போ நான் கட்டாயப்படுத்த முடியாது.
ஆமாம் ஆமாம்.
இவன் அவர் குடும்பம், எனக்கு வேண்டாம் நான்.
அவ்வளோதான் புரியுது.
என்னை வந்து உணவு சாப்பிட்டேன்னு கேட்கவே கூடாது எனக்கு.
அதான் அதான்
நான் என் உயிர் போ என் உயிர் எனக்கு தெரியும் எப்படி போகுது வருது. நான் உடம்பை சுத்தப்படுத்துறேன்.
அதான் அதான்
இதை கூட பாருங்க, எலுமிச்சை வச்சு அப்படியே தான் வச்சிருக்கிறேன், அப்படியே வேண்டுறேன் நான்.
அதான்
எனக்கு வேணும்னா நான் குடிப்பேன். அது நான் உன்னை கேட்கவே இல்லை. நீ என்ன பண்ணுற, அன்பின் கரணம் வந்து கொடுத்துருக்கிற நீ.
அதான் அதான்
இதெல்லாம் ஒன்றுங்க. ஏன்னா இது இந்த அன்புலேருந்து வெளியே வந்து இருபது முப்பது வருஷம் ஆச்சு.
அதான் அதான்.
அப்போ தான் நான் தனித்து இயங்க முடியும். நான் எங்கே போனாலும் நான் தனித்து இயங்குவேன். உன்னை நம்பி என்ன இயங்க முடியாது. நீ இருந்துக்காட்டி எனக்கு எலுமிச்சை யார் கொடுக்குற?
இல்லைன்னா
யார் கொடுப்பாங்க உனக்கு? இந்த கேள்வி தான். அதை தான் தனித்து இயங்குறதுன்னு பேர்.
அதான்
சிவம் மாதிரி தான் இருக்கணும், தனித்து இயங்கணும்.
அதான்ப்பா அந்த நிலைமை தான் இப்போ நான் வந்து வெளியே வந்த காரணமும் ஒரு நாலு வருஷமா.
அப்போ இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் இந்த அப்படின்னு நீங்கள் தொடர்ந்து எங்கிட்ட தொடர்புலேயே இருக்கணும்.
இல்லை அப்போ நான்
இந்த மாதிரி எளிமையாக இருக்கிறவன் தான் எனக்கு செட் ஆகும். பணக்காரன் எனக்கு செட் ஆக மாட்டான். நான் எத்தனையோ இது வரைக்கும் எத்தனையோ பணக்கார
அதான் இப்போ இந்த நாலு வருஷத்துல வந்து நான் வெளியே வந்த வெளியே வந்த காரணமே முன்ன நமக்கு ஒரு எதிரியா இருந்தா உணவு தான்.
ம்
இதை அடக்கிறதுக்காக எது இதுக்காண்டி தான் நம்ம வந்து பெண்கள் நம்ம தேடி பொண்டாட்டி குடும்பம் அப்படின்றது.
ம் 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 இப்போ நான் போயிட்டே தான் இருக்கிறேன்.
இது ஒண்ணு இல்லைன்னா நமக்கு எதுவுமே நமக்கு தேவையில்ல அப்படின்னு இல்லை. நான் என்னோட எண்ணத்தை வெளியே வந்து சொல்றேன்.
சரி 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 சரி, புரியுது புரியுது புரியுது.
அதுக்கு வந்து இப்போதான் எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. இதை நான் பயன்படுத்தணுங்கிறத அப்போ நான்
ஆ இது பயன்படுத்துறது தான் உங்கள் புத்திசாலித்தனம். சரியா? சரிதான் சரிதான். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையா?
ஆ
அடுத்து என்ன செய்யும்? அடுத்தது என்ன? சரி, இந்த கேள்வியெல்லாம் முடிஞ்சுது.
ஆ ஆ அடுத்த கேள்வி அவ்வளோதாங்க.
அடுத்த கேள்வி
இன்னும் கேட்கறதுக்கு எதுவும் இல்லைங்க.
கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லையா?
சரி.
அப்போ லேசாக நான் சொல்லி முடிச்சிடறேன். ஒரு இந்த நாளைக்கு உபயோகப்படுத்திடலாம் உங்களுக்கு. புரியுதா?
ஆ சரி.
லேசாக சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆ சரிங்க.
அது காலையில் அடுத்த இன்னும் இருக்கா இன்னும் இருக்கா வாங்க, நான் பேசுவோம்.
சரி
இவங்களுக்கு இந்த முடிச்சு விட்டுறலாம். இது வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க.
சரி.
சரியா? நீங்கள் இருக்கிற ப- இருக்கிற பணத்தை கட்டி விடுங்க.
அந்த
மூவாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்கேன் இல்லையா?
ஆ சரி.
இருக்கிறது கட்டி விடுங்க, மிச்சத்தை மெல்ல மெல்ல கட்டுங்க.
ஆ அது
கையில் எவ்வளோ கையில் ஏதாவது பணம் இருக்கா? அது இல்லையா?
இல்லை பூராமே கட்டிடுறேங்க.
ம் மூவாயிரத்தி ஐநூறு கட்டி விட்றீங்களா?
கட்டிடுறேன்.
சரி, கட்டி விடுங்க. ம்.
இது
சந்தேகம் தீர்ந்துருச்சு இல்லையா? ம் இல்லை சந்தேகம் சந்தேகம் இன்னும் தீரணுங்கிறா கூட இன்னும் பத்து நாள் கழிச்சு கூட கொட்டுறேன்.
ஆ சரி.
இந்த பணம்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது.
இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
ம் அதான் சொல்கிறேன், பணம்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது. நீங்கள் சந்தேகம், அதாவது ஐயத்தில் சந்தேகம் இருக்கக்கூடாது. ஐயத்தில் இந்த ஐயங்கிற மனதுக்குள்ள எந்த மனதில் எந்த சந்தேகம், ஐயத்தை நீங்கள் தெளிந்தார்க்கு வையத்தமான நனியை தொடித்தும்பார்.
மனசுல மனசுல
ஐயம் நீங்கணும். அதாவது அகம், அதாவது என்ன சொல்கிறாருன்னா, அக தூய்மை இருந்தால் மட்டும்தான் இது இந்த பொருள்.
அக தூய்மையா இருக்கணும். புற தூய்மையில வாழ முடியுங்கிறது.
ஆமாம், அகத்தில் தூய்மை இல்லைன்னா தள்ளி போடுங்க.
அதான்.
எனக்கு சந்தேகம் இருக்குதுன்னா தள்ளி போடலாம், தப்பு இல்லை. நான் யார் மேலே கோச்சுக்கணும்.
இல்லை இல்லை சந்தேகம்லாம் எனக்கு எதுவுமே கிடையாது.
ம் ம் ம்
நான் நினைச்சது அந்த இது மட்டும்தான். இதை நிறுத்தத்துக்கு நான் வழி என்னவோ அதுதான்.
ம் செய்ய முடியும் செய்ய முடியும் செய்ய முடியும் செய்ய முடியும் செய்ய முடியும் செய்ய முடியும்.
வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுல சந்தேகங்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
நீ ஆமாம், இன்னும் என்ன பண்ணுறீங்கன்னா, எனக்கு முதல் பாடத்தை மட்டும் நல்லா படிக்கிறீங்க.
ஆ ஆ
எனக்கு வீட்டுக்கு போய் எப்போ ஓய்வாக இருப்பீங்க? இன்றைக்கி ஓய்வாக இருப்பீங்க. நான் எப்போ ஓய்வாக இருக்கிறீங்களோ எப்போ வேணாலும் நீங்கள் கூப்பிடலாம்.
எனக்கு ஒரு நாளைக்கு ஆ சரி சரி.
எப்போ வேணாலும் நீங்கள் கூப்பிடலாம்.
ம்
உங்களுக்கு மட்டும் இந்த எப்போ வேணாலும் நீங்கள் கூப்பிடலாம். ராத்திரி பத்து மணிக்குள்ளே, காலையில் ஆறு மணிலேருந்து ராத்திரி ப
நான் எட்டு மணிக்கெல்லாம் எட்டரை மணிக்கெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேங்க. அதுக்கு மேலே ஃபோன் இது பண்ண மாட்டேன்.
ரைட். அப்போ நீங்கள் எப்போ வேணால், நீங்கள் எப்போ ஓய்வு இருக்குதோ கூப்பிட்டு அடிங்க.
சரி.
அல்லது வாட்ஸ்அப்பில் பேசி பேசி அனுப்புங்க.
ஆ சரி.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் பே நீங்கள் எல்லா கேள்வியும் கேளுங்க. இப்போ கேட்டீங்க இல்லையா, அதை அப்படியே கேளுங்க.
ஆ வாட்ஸ்அப்லேயே கேளுங்க.
கேட்டிங்கன்னா அங்கே இருக்கிறவனுக்குள்ள மண்டையில் ஒரு தட்டு தட்டலாம்.
சரி
எல்லாம் பணக்கார ஏழை ஆடிட்டர் எல்லாம் இருக்கானுங்க.
சரி
பேச்ச பெரிய பணக்காரன் வந்து சாதாரண ஆள் வரைக்கும் இருக்கான்.
சரி சரி.
போட்டு மண்டையை தட்டு விட்டலாம்.
இது நம்பருங்கய்யா?
புரியுதா? ஒம்பது நாற்பத்தி நாலு இருபத்தாறு கூகுள் பேவா? ம் ஆ ஒம்பது நாற்பத்தி நாலு இருங்க, நான் வந்து ஏற்றுறேன், முடிச்சுக்கலாமா?
இவரு ஆ முடிச்சிடலாங்க.
அப்போ அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ நீங்கள் ஒரு வகுப்பே எடுக்குவேன், இப்போ வகுப்பே எடுக்காமையே இப்போ வேற ஒருத்தர் வந்திருக்காங்க, ஆனால் புரிஞ்சுக்கிட்டாரு, அவர் சொந்த சந்தேகம் நீங்கிடுது. நான் இன்னொருக்கா அவரை வர சொல்ல போகிறேன். அவங்க எப்போ வர்றேன்னு நினைக்கிறீங்களோ அப்போ வாங்க.
ஆ சரி.
அல்லது நான் பயிற்சி மையம் எங்கே நடத்துகிறேன் அங்கே கூட வரலாம்.
ஆ சரி.
திடீர்னு சேலத்தில் பக்கம் நடத்துவேன், நாமக்கல் நடத்துவேன், அப்போ கூட வந்து நீங்கள் ஆலோசனை பண்ணிட்டு போகலாம்.
ஆ. ஆ. ஆ சரி.
அப்போ வந்து அந்த அந்த முதல் பாடத்தை நல்லா அந்த சக்தி எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, நன்கு சுத்தமாக சுத்தமாக ஆறாம் அறிவு வந்து ஏழாம் அறிவு நோக்கி போகுது.
ம். அதான். ஆ.
அப்போ சக்தி வந்து உடம்பு வந்து காந்தமாக மாறிக்குது.
ஆ.
உடம்பு இப்போ காந்தமாக தான் இருக்குது. நன்கு இப்போ என்னுடைய உடம்பு வந்து எண்பது கிலோ இருந்த உடம்பு இப்போ ஐம்பத்தெட்டு கிலோ உடம்பு மாறணும்னா உடம்பு காந்தமாக மாறிடுது.
அதான்.
இடையில இருக்கிற அந்த கொழுப்பெல்லாம் கரைஞ்சோடனே ஏ உடம்பு காந்தமாக தான் இருக்குது.
அதான், அதான், அதான்.
தாவரம் மாதிரி, தாவரம் எப்படி பச்சை பச்சை இருக்கு இல்லையா, அதே மாதிரி என் தோல் வந்து தான் சிகப்பு நிறமாக இதே தவிர இது உண்மையில இது தாவரம் அப்படியே தான், மனிதன் தான் தாவரமாக மாறி இருக்குது.
அந்த மாரி. ஆ. உள்ளுறுப்புகள் வந்து அந்த அதுக்கு தகுந்த மாரி மாறும்.
அதை தான் நீங்கள் படிக்கிறீங்க.
அதான், அதான்.
அதையே
அதான் சிவபுராணத்துல வர புல் பூண்டாகி அதே.
அதே தான். இது தாவரம் மாறணுன்னே அது வெளியிருந்து எடுத்துக்குது இல்லை, அது எடுத்துட்டாங்கன்னா மயக்கம் போடாமல் இருக்கான்.
அதான், அதான். அதான்.
ஆனால் ஒன்று விந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்கும்.
ம்.
அது அது இனப்பெருக்கம் பண்ணுது, நானும் இனப்பெருக்கம் பண்ணுறேன்.
அதான், அதான்.
நான் வேணும்னா இனப்பெருக்கம் பண்ணலாம், தேவையில்லை.
ஆ. இல்ல தேவையில்ல.
ஏற்கனவே ரெண்டு இனப்பெருக்கம் பண்ணியாச்சு.
ஆ.
அவங்க ஒன்று கல்லூரி பேராசிரியர் இருக்காங்க, ஒன்று எம்எஸ்சி படிக்க போகிறாங்க.
சரி, சரி. சரி.
அவங்க இன்னும் அடுத்தது இந்த இந்த விஞ்ஞானத்தை நான் கொண்டு வரப்பேன். தண்ணியிலேருந்து மின்சாரம் எடுக்கிற மாதிரி கண்டுபிடிச்சாச்சு. ஒரு எம்எல் தண்ணியிலேருந்து நான் அதெல்லாம் கொண்டு வர போகிறேன்.
ஆ.
அது வந்தால் தான் நான் விண்வெளியில், எங்கள் நோக்கமே விண்வெளியில் வீடு கட்டி வாழ்கிறது தான்.
ஆ.
இந்த பூமி நம்பிட்டு இருக்க முடியாது.
ஆ.
இந்த காசு பணமெல்லாம் ஒன்றுக்குமே ஆகாது, ஒன்றுக்குமே ஆகாது.
ஆ.
சரியா, முடிச்சுக்கலாமா?
ஆ சரி முடிச்சுக்கோங்க.
நன்றி, வணக்கம். ம்.